அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 177வது நாள், பாடல் 175. அகம் தூய்மை இல்லாரை ஆற்றப் பெருக்கி இகந்து உழி விட்டிருப்பின் அஃதால் இகந்து நினைந்து தெரியானாய் நீள் கயத்துள் ஆமை நனைந்து வா என்று விடல். மன தூய்மை இல்லாதவன், அகம் தூய்மை என்றால் உள்ளத்தில் நல்ல எண்ணம் இல்லாதவனை கொண்டு ஒரு காரியத்தை செய்வது என்பது, ஆமையை பிடித்த ஒருவன் அந்த ஆமையிடமே நீ நீரில் சென்று திரும்பி வா என்று குளத்தில் விட்ட கதையாக போய்விடும் என்று சொல்லுகிற பாடல். ஆமையை ஒருவன் பிடித்தான். பிடித்தவுடனே அதை கொண்டு போய் அவனே மற்றொரு குளத்திலே கொண்டு போய் விட்டு நீயே நனைஞ்சு விட்டு வா என்றால் அந்த ஆமை திரும்ப இவனிடம் வருமா? வராதல்லவா? அதுபோல மன தூய்மை இல்லாதவனிடம் ஒப்படைக்கப்பட்ட செயலை அவன் முழுமையாக செய்ய மாட்டான் என்பதோடு இல்லாமல் அந்த காரியத்தை செய்வான் என்று நம்புகிறவனை ஏமாற்றுமாறுதான் இருப்பான் என்று சொல்லுகிற பாடல். எனவே ஒரு காரியத்தை கொடுப்பதற்கு முன்னால் அவன் நல்லவனா தீயவனா, உண்மையாகவே நமக்காக உதவக்கூடியவனா என்றெல்லாம் ஆராய்ந்து கொடுக்க வேண்டும். மன தூய்மை இல்லாதவர்களிடம் ஒரு வேலையை கொடுப்பது என்பது தகாது, அந்த காரியம் முடியாது என்று சொன்ன பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். அகம் தூய்மை இல்லாரை ஆற்றப் பெருக்கி இகந்துழி விட்டிருப்பின் அஃதால் இகந்து நினைத்து தெரியானாய் நீள் கயத்துள் ஆமை நனைந்து வா என்று விடல். நன்றி, வணக்கம்.